Hello all, Bigg Boss day sixty one. இந்த எபிசோடில் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் இன்டர்வியூ தாங்க இருந்தது. Not maximum, episode ஃபுல்லாகவே வந்து ஹவுஸ்மேட்ஸ் வந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கதை கதையாக பேசிகிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான் நடந்தது. இந்த எபிசோட் பார்க்குறதுக்கே ரொம்ப போரிங்காக இருந்தது. இன்னும் வந்து இவங்க முந்தா நேற்று எபிசோடு இன்னும் முடிக்கலையாம், அதிலே தான் இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமேட்டு அவினாஷும் அதே மாதிரி ரஜித் ஒரு பெரிய ஃபைட் நடக்குது. இவங்க இன்னும் டியூஸ்டே எபிசோட்லேயே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு நாள் முன்னாடி நடந்த விஷயத்தை தான் வந்து இப்போ வச்சு ஓட்டின்னு இருக்காங்க. ஸோ எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. சரி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரான்ஸ்லேட் பண்ண ட்ரை பண்ணுறேன் மக்களே. ஸோ எபிசோட் ஸ்டார்டிங்லேயே வந்து சும் வந்து ஈஷா கிட்ட சொல்கிறாங்க, ஈஷா நான் வந்து உன்னை பற்றி தான் நிறைய பேசிகிட்டு இருந்தேன். என்னடா இது சும்க்கு ஏதாவது கிறுக்கு பிடிச்சிச்சு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஈஷாவை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது, ரெண்டு பேரும் அடிச்சுப்பீங்க, இது என்ன உன்னை பற்றி நிறைய பேசுறதுன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ சும் சொல்கிறாங்க, இந்த வீட்டிலே வந்து ரொம்ப ரியலாக இருக்கிற பர்சன் வந்து ஈஷா தானே. ஸோ அது கேட்டுட்டு ஈஷா வந்து ஓ thank you சும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவினாஷ் வந்து பாத்தியா நீ வந்து ரொம்ப பாசிட்டிவ்னு சொல்லியிருக்காவ. ஸோ அடுத்தது ஸ்வேதான்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட் வராங்க. ஃபஸ்ட்டு அவினாஷ் கூப்பிட்டுட்டு பேசுகிறாங்க. ஸ்வேதா வந்து அவினாஷ் கிட்ட கேட்குறாங்க, நீயும் சாத்துக்கு இருக்கிற பிரச்சனை இருக்குல்ல, நீங்கள் ஆல்ரெடி வந்து சீரியலில் ஆக்ட் பண்ணியிருக்கீங்க ரெண்டு வருஷம், அப்புறம் உள்ளே வந்து இவ்வளோ சண்டை போடுறீங்க, இதெல்லாம் வந்து முன்னாடியே பிளான் பண்ணி வந்துறியா அப்படின்னு கேட்டாங்க. அப்படிலாம் இல்லை, நான் எதுவுமே பிளான் பண்ணல, அப்படியே தான் வந்தேன். இவங்க பேசுறது கேட்கறதுக்கு யார் இருக்காங்கன்னா ஷில்பா அண்ட் விவின் இருக்காங்க. அதுக்கப்புறம் பர்சனல் கொஸ்டின்ஸு, அதுக்கு முன்னாடி லைஃப் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, வீட்டில் யார் ஃப்ரெண்டு, யார் வந்து எனிமி அப்படியெல்லாம் கேட்டாங்க. ஸோ அவினாஷ் சொல்கிறாங்க, எனக்கு வந்து விவின் அதே மாதிரி ஈஷா, ஸோ இவங்க ரெண்டு பேரும் பெஸ்டீஸ் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து சாஹத்தும் ரஜித்தும் வந்து சண்டை போடுறாங்க. ஸோ சாஹத் வந்து ரஜித் கிட்ட கேட்குறாங்க, ஷில்பா கிட்ட இது மாதிரி தப்பாக பேசுகிற நீ இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்ககிட்ட யார் கேட்ட அட்வைஸு, நான் உங்கள்கிட்ட கேட்டேனான்னு சொல்லிட்டு ரஜித் வந்து திருப்பி கேட்குறாரு. என்னாலாம் வந்து ஷில்பா கூடலாம் வந்து கம்பெனி பண்ண முடியாது, இல்லைனா அவங்க கூடலாம் ஃப்ரெண்டாக இருக்க முடியாது, நீ வந்து சப்போர்ட் பண்ணாதன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு சண்டை நடக்குது. சைடில் நம்ம அவினாஷ் பேசுறது இப்போ சொல்லின்னு இருக்காங்க. அவினாஷ் வந்து ஈஷா ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறேன், நான் வந்து வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆஃப்டர் அவினாஷ் வந்து டிக்விஜய் வராங்க. ஸோ டிக்விஜய் கிட்ட கேட்குறாங்க, நீ வந்து ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லை, நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்காக விளையாடுறேன் இந்த கேமுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து ஸ்ருதிகா உனக்கு பிடிக்கும்னு சொன்னேன், அதுக்கப்புறம் அவகிட்டே வந்து சண்டை போட்டேன். அதுக்கப்புறம் கரண் கூட வந்து அவன் பண்ணுற மாதிரி ஏதாவது கரண் வந்து உன்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான்லாம் வந்து நிறைய ரூமர்ஸ்லாம் போயிட்டுருக்கு, என்ன சொல்கிறதுக்குன்னு கேட்டபோது, நான் இந்த வீட்டில் யாருமே நம்ப மாட்டேன், எல்லாரும் இங்கே கேம் தான் விளையாடுறாங்க. ஸோ கரணுக்கிட்ட நான் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் ஆகலை, எனக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கேட்டுப்பேன், எனக்கும் அவனுக்கும் வந்து கொஞ்சம் வைப்பு செட் ஆகுது, அதனால தான் வந்து கரண் கூட கொஞ்சம் நல்லா பேசுகிறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் டிக்விஜய் கிட்ட வெளியே உனக்கு கேர்ள் ஃப்ரெண்டு இருக்குன்னு சொல்கிறாங்களேன்னு சொன்னால், அப்படிலாம் இல்லை, எனக்கு கேர்ள் ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இதுக்கு நடுவில் வந்து சாரா அதே மாதிரி யாமினி கேஷிஷ் இதுக்கு மூணு வந்து அடிச்சுக்குதுங்க. அடுத்தது பக்காவை கூப்பிட்றாரு. ஸோ பக்காவை வந்து கூப்பிட்டு நல்லா பேசுகிறாரு. இது மாதிரி யார் வந்து இந்த வீட்டில் வந்து பெஸ்ட்டு அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம ஸ்ருதிகாவை வந்து சொல்கிறாங்க. ஸ்ருதிகா ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து எல்லாத்துக்குமே வந்து ரியாக்ட் பண்ணுவாள், ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கரண் சொன்ன ஸ்டேட்மெண்ட் ரொம்ப தப்பாக இருக்குது, ஸ்ருதிகாவுக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கு, அதே மாதிரி ஒரு பையன் இருக்கான், ஸோ இதெல்லாம் வந்து எப்படி பேசலாம், ரொம்ப தப்பான விஷயம் தானேன்னு சொல்லிட்டு பக்கா வந்து சொல்கிறாரு. ஸோ நெக்ஸ்ட் வந்து சாரா வராங்க. சாராவும் வந்து எதுக்கு இப்போ பார்த்தாலும் நீ வந்து ரொம்ப கோவமாக இருக்க, எஸ்பெஷலி நீ எப்போல்லாம் நீ வந்து நாமினேட் ஆகிறே அந்த டைமில் ஓவராக வந்து நீ பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ எடுக்க வந்து ஸ்வேதா கேட்குறாங்க. ஸோ யாரோ சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை, நான் வேணும்னே பண்ணல, இதெல்லாம் நேச்சுரலாக வருது, அது நாமினேஷன் வீக்கில் வருதா இல்லை அதுக்கு முன்னாடி வருதா அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு ஏதாவது வந்து தோணுச்சுன்னா நான் அப்போயே சொல்லிடுவேன், நான் வந்து பிளான் பண்ணி எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு சாரா சொல்கிறாங்க. சரி வெளியே வந்து எல்லாமே ஒன்று பாகல், அதாவது ரொம்ப க்ரேஸியாக இருக்குது அந்த மாதிரி தான் வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாங்க. நெக்ஸ்ட்டு கேஷிஷோட டர்ன். ஸோ கேஷிஷை இன்டர்வியூ பண்ணது ரோஹித் கல்வானின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட். கேஷிஷ் சொன்னதில் ஒரே ஒரு பாயிண்ட் தான் வந்து சொல்கிற அளவுக்கு இருந்தது. இந்த வீட்டில் வந்து சும்மா ரொம்ப நல்லா பிடிக்கும், அதாவது ரொம்ப நல்ல பொண்ணு அவ அப்படின்னு சொல்லிட்டு சரி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு என்னோடய மைண்ட் செட் இருந்தது. ஸோ அடுத்தது ஈடின் வராங்க. ஸோ ஈடின்னு சொல்கிறாங்க, எனக்கு இந்த வீட்டில் பிடிச்சவங்கன்னா கரணும் ரஜித் தான். இதை ரெண்டு பேரும் தான் உட்காந்து கேட்டுட்ருக்காங்க, ரஜித்தும் கரணும் கேட்குறாங்க. கரண் வந்து ரொம்ப ஸ்மார்ட் பிளேயர், ஆனால் எனக்கு அவனுக்கும் சண்டை ஆகிடுச்சு அந்த கேப்டன்சி டாஸ்கில். ஸோ அவ்வளோதான் வந்து ஈடின் கிட்ட பேசுகிற மாதிரி இருந்தது. இன்னொருத்தர் வராரு சௌரப் திவேதின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து சீனியர் ஜேர்னலிஸ்டாமா. ஸோ அவினாஷ் பாகா கன்ஃபெஷன் ரூமில் இருக்காங்க. யார் பார்க்குறதுக்குன்னா சாஹத்தோட இன்டர்வியூ பார்க்குறதுக்கு. அவினாஷ் சொல்கிறாங்க, ஏன் பிக் பாஸ் இப்படி பண்ணுறீங்க, எனக்கு அவ பேசுறது கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, தேவையில்லாமல் நினப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டே உள்ளே போகிறான். ஸோ சாஹத்தோட பர்சனல் மேட்டர்லாம் கேட்குறாங்க. ஸோ பர்சனலாக பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. இந்த இன்டர்வியூ கேட்குறாங்க சாஹத்கிட்ட, நீ எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கியே, நீ பர்சனல் லைஃப்லேயே அப்படி தானான்னு சொல்லும்போது, ஆமாம் நான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து ரொம்ப இமோஷனல் ஆவேன். ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு அவினாஷ் அங்கே கமெண்ட் பண்ணியிருந்தா, அவினாஷ் கன்ஃபெஷன் ரூமில் தான் இருக்கான். அடுத்தது வந்து கரண் வராங்க. ஸோ கரணோட டேர்னில் வந்து அவங்களோட எக்ஸ் ஒய்ஃப்ஸை பற்றி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி கரணும் மறைந்த நடிகர் சுஷாந்த் இருக்கார் இல்லையா, ஸோ அவரும் வந்து பெஸ்ட் ஃப்ரெண்டாக நாங்கள் காலேஜில் மீட் பண்ணோம், எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், அவரோட டெத்து வந்து எனக்கு ரொம்ப ஷாக்கிங் ஆகிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசினாங்க. கரண் பேசுகிறது கேட்டுட்டு இருக்கிறது யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷில்பா அண்ட் நம்ம ஸ்ருதிகா. ஸோ கரண் வந்து பக்காவோட விஷயத்தில் சொல்கிறாங்க, எனக்கு வந்து ரொம்ப அன்ஹைஜீனிக்காக இருப்பாரா, ஸோ அது எனக்கு பிடிக்காது. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டில் எல்லாருமே வந்து இது முடிஞ்சாலும் வந்து எல்லாருக்கிட்டையும் நான் பேசுவேன், நல்ல ஒரு கனெக்ஷன் வைப்பேன், நான் ரோட் ட்ரிப் போவேன், அதில் ஸ்ருதிகாவையும் சேர்த்துப்பேன்னு சொல்லிட்டு ஸ்ருதிகா யோசிக்கிறாங்க, ஆட பாவி இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கு அப்புறமேட்டும் வந்து இந்த ஷோலாம் முடிஞ்சு நான் அவங்ககிட்ட பேசுவேன்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுவும் ரோட் ட்ரிப்பில் வேறு என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ரஜித் கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க வெளியே வந்து ஸ்ருதிகா. அதுக்கப்புறம் கரண் சொல்கிறாரு, அவினாஷ் வந்து ரொம்ப நல்ல பையனா, அவன் மைண்டு வந்து நல்லது, ஆனால் விளையாடும் போது தான் கொஞ்சம் வில்ல மாதிரி விளையாடுறான், ஆனால் மைண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பையன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இந்த இன்டர்வியூ கேட்குறாரு, அப்போ எதுக்கு வந்து சண்டை போட்டுன்னு இருக்க, அவன் நல்ல பையன்னா அப்புறம் நீ வந்து விட வேண்டியதானே, ஆனால் மோஸ்ட்லி வந்து நீ அவங்ககிட்ட தானே சண்டை போட்டுட்ருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது, அவினாஷ் கேமுக்காக பண்ணுற ஒரு விஷயங்கள் எனக்கு பிடிக்கல, ஸோ அதனால தான் வந்து நான் ஃபைட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இன்டர்வியூ முடிஞ்சிச்சா. அடுத்தது ஈஷா வராங்க. ஸோ ஈஷா வந்துட்டு எதுக்கு வந்து நீ கரணோட வேர்ட்ஸ்லாம் அவன் பேசுகிற எல்லா வேர்ட்ஸும் வந்து டிஸ் பண்ணி சொல்லினே இருக்கேன்னு சொல்லிட்டு, ஸோ அதுக்கு சொல்கிறாங்க, அவன் வந்து எப்போவுமே சீப்பாக தான் பேசுவான், அதனால நான் அவனோட வேர்ட்ஸ் வந்து அப்படியே தான் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு ஈஷாவோட பெஸ்டீஸ் நான் சொல்லவே தேவையில்ல, எனக்கு பக்குவை ரொம்ப பிடிக்கும், அதே மாதிரி விவினை ரொம்ப பிடிக்கும், அவினாஷ் ரொம்ப பிடிக்கும், இவங்க மூணு பேர் தான் எனக்கு ரொம்ப டாப் ப்ரியாரிட்டி. சாத் கூட ரொம்ப நல்லது தான், ஆனால் வாய் திறந்தா கெட்டவளாயிரும், அதனால் சாத்து வாய் மூடிட்டு இருந்தால் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த எபிசோடு முடிக்கிறாங்க. என்னால் முடியலை. இது பாருங்கள், இந்த எபிசோடு வந்து ரிவ்யூ சொல்கிறதுக்கே வந்து அவ்வளோ போரிங்காக இருக்குது. ஸோ எபிசோட் பார்க்குறதுக்கு எவ்வளோ போரிங்காக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த இன்டர்வியூ வந்து இன்னும் முடியலையா. இன்றைக்கி எபிசோடில் ரஜித்தை வச்சு பேசுகிறாங்க இன்டர்வியூ இருக்குது. ஸோ ரஜித்துக்கு ஆல்ரெடி வந்து நிறைய கிரிமினல் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது. அதை தான் வந்து ப்ரமோவில் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இவ்வளோ வந்து விஷயங்கள் நீ பண்ணியிருக்க, அப்புறம் பிக் பாஸில் நீ வந்து என்ன குவாலிஃபிகேஷன் இங்கே இருக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ரஜித்தை கேள்வி கேட்குற மாதிரி ப்ரமோ வந்திருக்கு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து புதுசாக ஒரு கெஸ்ட் வராங்க, ஷாலினி பாசி. ஸோ அவங்களுடைய வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். ஷாலினி திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்தது எவிக்ஷனுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு டாக் வருது. ஸோ நம்ம பார்க்கலாம், மேபி இன்னைக்கு எபிசோடில் பார்க்கலாம். வேறு என்ன சுவாரஸ்யமாக நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம், சிம் வந்து ஸ்ருதிகாவை பற்றி பேசுனது. எனக்கும் ஸ்ருதிகாவுக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் இந்த வீட்டில் முடிஞ்சு போச்சு. ஆனால் வெளியே நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருப்போம். ஆனால் இந்த வீட்டில் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இந்த மாதிரி சும்மா வந்து கிச்சன் ஏரியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து இன்றைக்கி நடந்தது மக்களுக்கு. ஆக மொத்தத்தில் தேர்ஸ்டே எபிசோடு வந்து ரொம்பவே சுவாரஸ்யம் இல்லாமல் தான் போயிட்டு இருந்தது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட் உள்ள அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.